எந்த கோவில் கும்பாபிஷேகமாக இருந்தாலும் கோவிலூர் சுவாமிகள் எப்போதும் கலந்து கொள்வது வழக்கம். அதில் கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு கலந்து கொள்வதில் சிறிது சிரமங்கள் இருப்பதால் முதல் நாள் கலந்து கொள்வதாக வழக்கம் வைத்திருக்கிறேன். இந்த கோவிலை நான் பார்த்த வரையில ரெண்டு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த கோவிலுக்கு நந்தி என்பது என்று ஒரு நந்திக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்று அறிகிறேன். அது இல்லாமல் இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலாகவும் தெரிகிறது. இந்த சிவபெருமான் மூர்த்தத்தையும் அம்பாள் மூர்த்தத்தையும் பார்க்கும்போது அம்பாள் வந்து பழைய அம்பாள் மாதிரி தெரிகிறது. இங்கு நான் எப்போதும் நகரத்தார் கோவில்களில் சொல்வது ஒரு விஷயம்தான், நம் முன்னோர்களை நாம் வழிபட வேண்டும். நமக்கு முன்னோர்கள் என்றால் 5 நாயன்மார் பட்டினத்தார், இந்த 6 பேரையும் நம்ம வழிபடணும். அது வழிபடணும்னா நம்ம கோவில்களில் அந்த விக்கிரகங்கள் இங்கே இருக்கணும். இங்கே நான் பார்த்த வரைக்கும் 63 இல்லை, இந்த ஐவரும் இல்லை. அதனால இந்த உங்க மண்டலாபிஷேகத்துக்கு முன்னாலே இங்கே அதற்கு பீடம் நீங்கள் தயார் செய்வதாக இருந்தால் இந்த ஐவர் விக்கிரகம் நான் தயார் செய்து தருகிறேன். அந்த விக்கிரகங்களை எங்களுக்கு நீங்கள் ஒரு 10 நாள்ல சொன்னீங்கன்னா மண்டலாபிஷேகத்துக்கு முன்னாலே அதை நாங்கள் தந்துடுறோம். அது எதற்காக அதுக்கான வேலைகளை நீங்கள் செய்யணும். இப்ப அதுல என்னன்னா, விக்கிரகங்கள் வந்தால் மட்டும் பத்தாது. நம்ம எல்லா ஊர்லேயும் நான் சொல்ற இன்னொரு விஷயம், எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு இப்ப பெரிய திருவிழாவா கூடியிருக்கீங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு பேர் இங்க இருப்பீங்க அப்படின்னு தெரியாது. அதனால நம்ம ஊருக்கு அடிக்கடி வரணும், நம்ம கோவிலை தேடணும், கோவில்ல பூஜை நடக்கணும், பூஜையில நம்ம கலந்துக்கணும். அப்படின்னா முக்கியமா எவ்வளவு பெரிய நந்தி இருக்கும்போது பிரதோஷத்தை பெரிய அளவில் பண்ணலாம் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் பிரதோஷத்துக்கு நாம போகணும்னு குறைஞ்சபட்சம் இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் மதுரை திருச்சியில் இருக்கிறவங்க கூட இங்க வந்து பிரதோஷத்தை இங்கே நம்ம பிரதோஷ வழிபாடை பண்ணிட்டு அவங்க அவங்க ஊருக்கு திரும்பலாம். சென்னையில இருக்கிறவங்க வர முடியாதாலும் பக்கத்துல இருக்கிறவங்க இங்க வந்துட்டு போனீங்கன்னா அது கண்டிப்பாக அதுல ஒரு சாநித்தியம் இருக்கும். கோவில் அடிக்கடி போகும்போதுதான் அதுக்கு வந்து சாநித்தியம் வருது. அதனால அடிக்கடி வரணும். அதே மாதிரி இந்த ஐவர் குரு பூஜையும் உங்களுக்கு தேதிகள் நாங்க உங்களுக்கு தபால் அனுப்புறோம். அந்த குரு பூஜையில இங்கே நீங்க வழிபடணும். அந்த குரு பூஜை நீங்க வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா என்ன நீங்களே பாருங்க, 2 வருஷத்துல இந்த ஊருக்குள்ள சுபிட்சம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்மெல்லாம் படைப்புல ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு இனம். படைப்புங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள், உடனடி முன்னோர்கள், ஒரு 4 வாரிசு 5 வாரிசு, இது ஒரு 40 வாரிசு முதல்ல.
அதனால அவங்கெல்லாம் நேரடியா சிவன் அடியார். அவங்க அளவுக்கு நம்ம முன்னோர்கள் இல்லை. இந்த 5 வாரிசுல உள்ளவங்க யாரும் நமக்கு நாயன்மார் இல்லை. இவங்கெல்லாம் நேரடியா சிவபெருமான் அங்கீகரிச்சு சிவத்தொண்டு செஞ்சவங்க. அதுல ரொம்ப முதன்மையானவர் காரைக்கால் அம்மையார். அதனால அந்த நம்ம காரைக்கால் அம்மையார் பாடல்களை முற்றோதல் நம்ம பண்ணி கோவிலூர்ல ஆரம்பிச்சோம். இப்ப கனடால இருந்து அதை பெரிய அளவுல ஏகநாயகி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து 1ஆம் தேதி கூட மார்ச் 1ஆம் தேதி ஆன்லைன்ல அந்த வழிபாடு இருக்கு. யாரெல்லாம் வேணுமோ அந்த ஆன்லைன்ல போய் கலந்துக்கலாம். யாரெல்லாம் பாட விருப்பப்படுறாங்களோ அதில் போய் கலந்துக்கலாம். அது ரொம்ப பெரிய நன்மையை கொடுக்கும். நாங்க ரொம்ப அனுபவபூர்வமா அதை உணர்றோம். நிறைய அதாவது தடைகளா இருந்ததெல்லாம் தடைகள் விலகுது. காரைக்கால் அம்மையார் வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு. ஏன்னா காரைக்கால் அம்மையார் எங்க நம்பிக்கை இன்னமும் நம்மளோட இருக்காங்க, அவங்க வந்து முக்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இல்லை. ஏன்னா அவங்க கேட்ட வரம் அந்த மாதிரி. சிவபெருமான் ஆடும் போது நான் பாட வேண்டும்னு வரம் கேட்டிருக்காங்க. சிவபெருமான் இன்னமும் ஆடுவார், எப்பவும் ஆடுவார். அப்ப அவருக்கு பாடுறவங்க காரைக்கால் அம்மையார். அதனால இன்னமும் காரைக்கால் அம்மையார் உயிரோடு இருப்பதாக தான் நான் எண்ணுகிறேன். அவங்கள வழிபடுறது ரொம்ப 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 நமக்கு நன்மையை கொடுக்கும். அந்த ஐவர் விக்கிரகமும் நான் செஞ்சு இன்னும் ஒரு 25 நாளைக்குள்ள உங்களுக்கு நான் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்றேன். அதை நீங்க பிரதிஷ்டை பண்ணுங்க. அந்த உங்க மண்டலாபிஷேகத்துக்கு முன்னால நான் ஒரு நாள் வரேன். நீங்க அந்த நிகழ்ச்சி வைங்க. நான் என்னைக்கு வர முடியுதுன்னு நீங்க கேளுங்க. கேட்டுட்டு வைங்க, நான் வரேன். நான் அதில் வந்து கலந்துக்கிறேன். நம்ம இன்னும் பெரிய பெரிய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் அதுல எல்லாம் கலந்துக்கணும். இப்போ கோவிலூர்ல ஒரு இதய நோய் ஆஸ்பத்திரி முழு அளவில், அதாவது தர்ம ஆஸ்பத்திரின்னு நான் முழுமையான தர்மம்னா இலவச வசதி கிடையாது. ஆனா இப்ப வெளி ஊர்களில் என்ன சார்ஜ் பண்றாங்களோ அது ஒரு பாதி அளவுக்கு மட்டுமே சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு கோவிலூர் ஹார்ட் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கோம். அது இன்னைக்கு தான் ரெஜிஸ்டர் ஆகி வந்திருக்கு. நான் கிளம்பி வரும்போது தான் வந்தது. அதை முதல்ல செய்தி உங்களுக்கு சொல்றேன். அதெல்லாம் நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும். இங்கேருந்து நீங்க மதுரைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல கார்டியாலஜி முழுமையான வந்து இதய நோய்க்கு உள்ள ஆஸ்பத்திரி. அதோட இப்போ வந்து நெஃப்ராலஜி சேர்ப்போம். இன்னைக்கு மாலை ஒரு டாக்டர் வந்தாரு, நீங்க வந்து நெஃப்ராலஜியும் சேருங்க, நான் வந்து டயாலிசிஸ் மிஷின் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. 5 மிஷின் தரேங்கிறாங்க. இங்கே நமக்கு 5 மிஷின் தேவையா தேவையில்லையா அப்படின்னு எனக்கு தெரியல, நீங்க சரி பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். இது கோவிலூர்ல நடக்குது. காசியில பெரிய அளவுல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம் அன்னதானத்துக்கு. அதுவும் நடைபெறும்னு நினைக்கிறேன். அதுல ஒரு வேண்டுகோள் கோவிலுக்கு வச்சிருக்கோம். அதுதான் உங்களுக்கு முக்கியமானது. அது ரொம்ப பெரிய அளவுல போக போறதுனால நமக்கு இருந்து தன்னார்வ தொண்டர்கள் இப்ப திருப்பதியிலாம் ஒரு வார வாலண்டியர் சர்வீஸ்னு போடுறாங்க, புட்டபர்த்தியில போடுறாங்க. நம்ம காசியில் அப்படி கிடையாது. காசியில் அவங்க வடநாட்டுக்கு கொடுக்க விரும்பலை. நம்ம கூட்டிகிட்டு வர்றதுன்னா கொடுக்கறதுக்கு ஓகேன்னு சொல்றாங்க. எதுக்கு? நாம வந்து அங்கே உணவு பரிமாறுறோம். இல்லைன்னா ஒரு 5000 பேர் தினசரி உணவு டப்பால போட்டு கொடுக்க சொல்றாங்க. அந்த பார்சல் பண்றது இதெல்லாம் நம்ம தன்னார்வ தொண்டர்கள் இங்கேருந்து வந்தா அவங்களுக்கு தங்குற இடம் வசதி, சாப்பாடு வசதி பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் அதுக்காக நீங்க வரணும்னு தேவையில்லை. நீங்க வந்தால் அந்த அங்கே தங்கி இருக்கிறது 15 நாள் டேர்மா போடுறோம். ஒரு 15 நாளைக்கு ஒரு டீம் வருவாங்க. அந்த 15 நாளைக்கு தினசரி அங்கே வழிபாட்டுக்கு அந்த கூட்டத்துல எல்லாம் நிற்காமல் நீங்க போய் வழிபடுறதுக்கு ஏற்பாடு பண்றோம். அதுல முக்கியமான பூஜை நம்ம நகரத்தார் சத்திரத்திலிருந்து போற சம்பவம். அதுல ஒரு நாளைக்கு 3-3 பேரா சேர்த்து விட்டா அந்த நாள்ல எல்லாருமே சம்பவம் பார்த்துடலாம். இதெல்லாம் நம்ம இங்கே இருந்தால் தினசரி செய்ய முடியாது. அங்க இருந்து 15 நாள் நம்ம காசி விஸ்வநாதர் போய் பார்க்கலாம்ங்கிறது ஒரு பெரிய புண்ணியம் நான் நினைக்கிறோம். அதனால இன்னைக்கு முதல் முதலா இங்க வேந்தன்பட்டியெல்லாம் சொல்றேன். இந்த வேண்டுகோள் வச்சிருக்கோம். பெரும்பாலும் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கொடுத்தாங்கன்னா அதை நாம அநேகமா மே மாசம் ஜூன் மாசத்துல இந்த சர்வீஸ் துவங்கும். அப்ப நான் சொல்றேன். அதுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன், ஆதார் கார்டு அதெல்லாம் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணா அங்கே நம்ம தங்குற ஏற்பாடெல்லாம் பண்ணி பண்ணலாம். இது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி பல நம்ம முன்னெடுப்புகள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் நகரத்தார் ஒத்துழைச்சு எல்லா காரியத்திலையும் ஈடுபடணும். நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.